பாட்டாளிகள் அனைவருக்கும் வணக்கம். ஒடுக்கப்பட்ட மக்களின் சமூக நீதியை மீட்டெடுப்பதற்கான எங்களோட மிக நீண்ட சமூக நீதி பயணத்தில் நீங்களும் இணையணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்பதை ஒரு கோரிக்கையாக வச்சுக்கிறேன். இன்றைக்கி எஸ்ஐஆரை அறிமுகப்படுத்தியது என்னவோ இந்திய தேர்தல் ஆணையமாக இருந்தாலும் கூட அதை தமிழகத்தில் என்னவோ திமுக அரசாங்கம் தான் நடைமுறைப்படுத்தி வருது. நீங்கள் நல்லா கவனிக்கணும், பல்வேறு பகுதிகளில் திமுகவை சேர்ந்தவர்கள் தான் பிஎல்ஏக்களை போல விண்ணப்பங்களை விநியோகம் செய்து வருவதை பார்க்கும்போது நிச்சயமாக வாக்கு திருட்டுக்கான வாய்ப்புகள் நூற்றுக்கு நூறு சதவிகிதம் இருப்பது என்பதை கண்கூடாகவே பார்க்க முடியுது. ஏன்னா இன்றைக்கி ஒவ்வொரு கிராமத்திலும் இருக்கக்கூடிய இளைஞர்களும் இளம்பெண்களும் வேலை தேடி சென்னை, கோவை, பெங்களூர், டெல்லி, மும்பை போன்ற இந்தியாவின் பல்வேறு நகரங்களை நோக்கி போய் அங்கேயே தங்கி பணிபுரிந்து வரக்கூடிய சூழலில் எஸ்ஐஆர் நடைமுறையில் அவர்களுக்கான விண்ணப்பம் நிரப்பப்படுதா இல்லையா என்பது பெரும் கேள்விக்குறியாக தான் இருந்து வருது. அப்போது ஒவ்வொரு கிராமத்திலும் இருக்கக்கூடிய பாமக நிர்வாகிகள் தங்களுடைய கிராமத்தில் எஸ்ஐஆரில் ஏதேனும் நடைமுறை சிக்கல் இருக்கா, மேலும் அதில் ஏதேனும் குளறுபடிகள் நடந்து வருதா என்பதையெல்லாம் அலசி ஆராய்ந்து பாட்டாளி மக்கள் கட்சியின் ஆதரவாளர்கள் அனைவருக்குமே எஸ்ஐஆர் விண்ணப்பம் வழங்கப்படுதா என்பதையெல்லாம் உறுதிப்படுத்த வேண்டிய கடமை பாமக நிர்வாகிகளுக்கு நிச்சயமாக இருக்குது. ஏன்னா பாமகவுக்கு வாக்களிக்க போகின்ற ஒவ்வொரு வாக்கும் சமூக நீதி துரோகி திமுகவிற்கு எதிரான வாக்கு என்பதால் திமுக ஏதேனும் சூழ்ச்சி செய்து பாட்டாளிகளின் வாக்குகளை திருட வாய்ப்பு இருக்குது என்பதையெல்லாம் பாமக நிர்வாகிகள் முழு கவனத்தில் கொள்ளணும். நல்லா கவனிக்கணும். ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி கரப்ஷனுக்கும் கலெக்ஷனுக்கும் திட்டம் போட்டு திருடுற திமுக காரணங்களே தேர்தல் கள வேலையை இவ்வளவு கன கச்சிதமாக தீவிரமாக செய்கிறாங்கன்னா அப்போது ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி சமூக நீதியை மீட்டெடுத்து புறக்கணிக்கப்பட்ட மக்களுக்கு உரிமைகளை கிடைக்க வழிவகை செய்து வரும் நாம் எவ்வளோ தீவிரமாக கள வேலைகள் செய்யணும் என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதிலும் விஜயனுடைய அரசியல் வருகைக்கு பிறகு உண்மையிலேயே ஏராளமான இளைஞர்களும் இளம்பெண்களும் விஜயனுடைய ஆதரவாளர்களாக மாறி வருவதை பார்க்க முடியுது. சரி, இதுக்கான காரணம் தான் என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய இளைஞர்களை அரசியல் படுத்தப்படாத காரணமும் அவர்களுக்கு சமூக நீதி குறித்த புரிதல் குறைந்து சினிமா மோக அரசியல் அதிகரித்து வருவதுதான் பிரதான நோக்கமாக பார்க்கப்படுது. கொள்கை பேசி கட்சி கூட்டம் நடத்திய திமுகவோட தற்போது நிலைமையை பாருங்க. வெறும் சினிமாவில் நாயகனாக நடித்தார் என்ற ஒற்றை தகுதியை தவிர வேற எந்த தகுதியும் இல்லாத உதயநிதி அவர்களுக்கு திமுக இளைஞரணி பொறுப்பும் தமிழக துணை முதல்வர் பதவியும் கொடுத்து அழகு பார்த்து வரக்கூடிய திமுக தலைமையை நோக்கி நான் கேட்குறேன், சமூக நீதி குறித்து துளியும் அடிப்படை அறிவில்லாத திரு உதயநிதி அவர்களுக்கு எந்த தகுதியின் அடிப்படையில் இத்தனை பொறுப்புகள் கொடுத்தீங்கன்னு தைரியம் இருந்தால் சொல்லுங்க பார்ப்போம். அப்போது கட்சிகளுக்கும் இளைஞர்களுக்கும் இடையிலான இடைவெளி என்பது சமீப காலத்தில் மிகப்பெரிய அளவில் அதிகரித்திருப்பதை பார்க்க முடியுது. மேலும் அதன் காரணமாகத்தான் சினிமாவில் கதாநாயகர்களாக நடித்த விஜய், உதயநிதி எல்லாம் நேரடி அரசியலுக்கு வந்து இளைஞர்களை சினிமா மோக அரசியலுக்கு இட்டு செல்ல நினைக்கிறாங்க. இதை தகர்த்தெறியணும்னா நம்மிடம் இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு இளைஞர்களை கொள்கை ரீதியாக அரசியல் படுத்தினால் மட்டும்தான் விஜய், உதயநிதியினுடைய சினிமா மோக அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியும் என்பதை பாட்டாளிகள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். சிலர் உடனே கேள்வி எழுப்பலாம், வன்னியர் சமூக இளைஞர்களை எப்படி அரசியல் படுத்துறதுன்னு. இது பெரிய கம்பு சுத்துற வேலையெல்லாம் கிடையாது. ஆளும் அதிகார வர்க்கத்தால் நமக்கு இழைக்கப்பட்டு வரும் அநீதி குறித்து வன்னியர் சமூக இளைஞர்களிடம் ஒரு விவாதத்தை உருவாக்கினாலே மிக எளிதாக அவனை அரசியல்படுத்தி அவனை அநீதிக்கு எதிரான ஒரு அமைப்பாக திரள வைக்க முடியும். நான் என்ன சொல்கிறேன்னா, தினந்தோறும் சமூக வலைதளங்கள் மூலமாக அரசியல் பேசுங்க. தமிழக அரசியல் கட்சிகள் வன்னியர்களை எப்படி வாக்கு எந்திரங்களாக பார்க்கிறார்கள் என்பதை தகுந்த ஆதாரங்களோட அதிகார வர்க்கத்திற்கு எதிராக கேள்வி எழுப்புங்க. இந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு வன்னியர்களுக்கு வழங்கப்பட்ட சமயத்தில் எந்தெந்த அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் நமக்கு எதிராக நின்னாங்கன்னு இன்றைய இளைஞர்களிடம் அவர்களை அம்பலப்படுத்துங்க. மேலும் நமக்கு வழங்கப்பட்ட பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டை திமுகவும் அதன் துணை சாதிய வெறி அமைப்புகளும் சேர்ந்து அதை எப்படி ரத்து செய்ய வச்சாங்கன்னு பேசுங்க. மேலும் வன்னியர்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு விவகாரத்தில் விஜய் எந்த குரலும் கொடுக்காம தொடர்ந்து ஏன் மௌனம் காத்து வருகிறார் என்ற கேள்வியும் முன் வச்சு ஒரு ஆரோக்கியமான விவாதத்தை வன்னியர் சமூக இளைஞர்களும் கொண்டு போய் சேருங்க. மேலும் திராவிடம் திராவிடம்னு மூச்சுக்கு முந்நூறு முறை கூவி கொண்டு இருக்கிற திமுகவினுடைய சமூக நீதி பித்தலாட்டங்களால் வன்னியர் சமூகம் இழந்த கல்வி மற்றும் அரசு வேலைவாய்ப்புகள் என்னென்ன என்பதையெல்லாம் பட்டியல் போட்டு இளைஞர்களுக்கு காட்டுங்க. இதையெல்லாம் ஒவ்வொரு கிராமத்திலும் இருக்கிற பாமக நிர்வாகிகள் தெளிவாக செஞ்சாலே மிக எளிதாக வன்னியர் சமூக இளைஞர்களை அரசியல் படுத்துறதோட மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த இளைஞர்களையும் சினிமா மோக அரசியலிலிருந்து மிக எளிதாக மீட்டெடுக்க முடியும்.